இப்ப இருக்கிற காலகட்டத்தில் டேட்டிங் பண்றது, லிவ் இன் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறது சாதாரணம் ஆகி போச்சு. இதை சில செலிபிரிட்டிஸும் பண்ணாம இல்ல. அவங்களும் அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட டேட்டிங் போறதும் திருமணம் பண்ணாம ஒன்னா சேர்ந்து வாழ்றதுமா இருக்காங்க. அப்படி எந்தெந்த actor actresses live in relationship வச்சிருக்காங்கன்னு பப்ளிக்ல மீடியால வைரலா பேசப்பட்டுச்சோ அவங்கள பத்தின வீடியோ தான் இது. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சித்தார்த் ஸ்ருதி ஹாசனை பத்தி தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தெலுங்குல ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதாகவும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறதாகவும் பரவலா பேசப்பட்டுச்சு. இதுக்கு கமல்ஹாசனும் சம்மதிச்சிட்டாருன்னு நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ சில காரணத்தினால பிரிஞ்சுட்டாங்க. அடுத்ததா திருமணத்துக்கு முன்னாடியே லிவ் இன் ரிலேஷன்ஷிப் வச்சிருந்த சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் தான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறாங்க. நெக்ஸ்டா இருக்கிறது கமல் ஹாசன். இவர் வாணி கணபதிங்கிறவங்கள டைவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் சரிகா கூட திருமணம் செய்யாம ஒன்னா வாழ்ந்துகிட்டு வந்தாரு. அப்புறம் ஸ்ருதி ஹாசன் பிறந்ததும் அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் 2002 சரிகாவையும் டைவர்ஸ் பண்ணிட்டாரு. அடுத்ததா 2005 இருந்து 2016 வரையும் கௌதமியோட திருமணம் செய்யாமையே ஒன்னா இருந்தாரு. கடைசியா இருக்கிறது ஆக்ட்ரஸ் ஸ்ரீதேவி. இவங்க போனி கபூர் கூட திருமணம் பண்ணாம ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க பிரெக்னண்டா இருக்கும் போது அவரையே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம subscribe பண்ணுங்க.